ஆஹா, எங்களா போச்சு. ஆ, எனக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்போட தோலை பார்த்தீங்களா? இன்னும் லென்த்தா இருந்துச்சு. நாங்க எடுக்க எடுக்க அது பிஞ்சிடுச்சு. இது பாம்பை பார்த்தா இது எனக்கு ரொம்ப கட்டி விரியான் பாம்பு மாதிரி தெரிகிறது. ஆனா சாமி பாம்பு என்னன்னு தெரியலங்க. ஒரு நாள் செம்ம ஹைட்டா பார்த்தேன். அண்ணே, இது பார்த்தா தலையா பாம்பா? என்னது தலையா இல்ல என்னது சாமி பாம்பா அது?
எனக்கு பாம்பை பற்றி எதுவுமே தெரியாது, ஏன்ட்ட வந்து கேட்குற?
இது பார்த்தா தலை மாதிரி தெரிகிறது. சத்தியமா பாம்பு தோலா இருக்கும், கையில பிடிச்சிட்டு இருக்கோம். ஒரிஜினல் பாம்பா இருந்தா எகிரி குதிச்சு ஓடிய போல.
நீ ஓடி இருப்ப, நான் ஹாய் சொல்லிட்டு தான் வருவேன்.
ஹாய் சொல்லு நீ. ஹாய்.
மாமி நான்.